அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. இன்றைய பதிவில் இறையனார் களவியல் என்னும் நூல் குறித்த தகவல்களை பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்பாக யூஜிசி நெட் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போதான் நான் வந்து போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய நூல் இறையனார் களவியல். இந்நூலுக்கு வழங்கப்படும் வேறு பெயர் இறையனார் அகப்பொருள். இறையனார் களவியல் என்னும் நூலை இயற்றியவர் இறையனார். குறிப்பாக வந்து தமிழில் தோன்றிய முதல் நூல்கள் எல்லாமே பெரும்பாலும் நூலினுடைய ஆசிரியர் பெயரிலே சுட்டப்பட்டிருக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா தொல்காப்பியம் தொல்காப்பியர் இயற்றிருக்காரு, அகத்தியம் அகத்தியர் இயற்றிருக்காரு. அந்த அடிப்படையில் இறையனார் களவியல் என்னும் நூலை வந்து இயற்றியவர் இறையனார். இறையனார் களவியல் என்னும் நூலில் இடம்பெறக்கூடிய கடவுள் வாழ்த்து அப்படின்னு பார்க்குறப்போ மதுரை ஆலவாய் சோமசுந்தர கடவுள் தான் இந்நூலில் சுட்டப்படுகிறார். தொல்காப்பியத்தின் வழி நூல் எது அப்படின்னு கேட்கலாம், இறையனார் களவியல். இறையனார் களவியல் எத்தனை இயல்களை கொண்டது அப்படின்னு பார்க்குறப்போ இரண்டு இயல்களை கொண்டது தான் இறையனார் களவியல். களவு கற்பு மிகுதியாக இடம்பெறும் இயல் களவியல். அது வந்து பார்த்திங்கன்னா தொல்காப்பியத்திலே நம்ம பார்த்துருக்கோம். பொருள் அதிகாரத்தில் களவியல் அப்படின்ற ஒரு அதிகாரம் வருது. இங்கே அறுபது நூற்காக்கள் நூற்பாக்கள் இருக்குது. மொத்த நூற்பாக்கள் அறுபது. அந்த அறுபதில் களவு தொடர்பாக முப்பத்தி மூணு நூற்பாக்கள் இருக்குது. கற்பு தொடர்பாக இருபத்தி ஏழு நூற்பாக்கள் இடம்பெற்றிருக்கு. இதில் வந்து குறிப்பாக களவு வந்து அதிகமாக இடம்பெற்றதுனால இந்நூலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இறையனார் களவியல் அப்படின்ற பெயர் வந்திருக்கு. இறையனார் இயற்றினதுனால இறையனார் அப்படின்ற பெயரும், களவியல் மையப்படுத்தி சொல்லப்பட்டதுனால களவியல் அப்படின்ற பின்னோட்டம் இடம்பெற்று இறையனார் களவியல் அப்படின்னு பெயர் பெற்றிருக்கு. இந்நூலினுடைய காலம் அப்படின்னு பார்க்குறப்போ கிமு அல்லது கிபி ஒன்றாம் நூற்றாண்டு அப்படின்னு வந்து அறிஞர்கள் வந்து கருதுகின்றனர். இந்நூலுக்கு உரை எழுதியவர்கள் அப்படின்னு பார்க்குறப்போ சற்றேறக்குரிய நாற்பத்தி ஒன்பது பேர் வந்து இறையனார் களவியலுக்கு உரை எழுதியிருக்காங்க. நக்கீரர் செய்த உரையே சிறந்தது அப்படின்னு சுட்டி காட்டியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உருத்திர சன்மனார். அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நக்கீரர் செய்த உரை தான் இந்த இறையனார் களவியலுக்கு சிறந்தது அப்படின்னு சொல்கிறாரு. இறையனார் களவியலுக்கு எழுந்த மற்றொரு உரை அப்படின்னு பார்க்குறப்போ மருதநில நாகன் அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த இறையனார் களவியலுக்கு ஒரு உரையை வந்து எழுதியிருக்காரு. அப்போ சிறந்த உரை அப்படின்னு பார்க்குறப்போ நக்கீரர் உரை தான் வந்து சிறந்தது. அது வந்து யார் சொன்னார் அப்படின்னா உருத்திரன் சன்மனார். மற்றொரு உரை மருதநில நாகன். முதல் உரையாசிரியர் என்று அறியப்படுபவர் நக்கீரர். இவர் வந்து பார்த்திங்கன்னா கடைச்சங்கத்து புலவர். நம்மளுக்கெல்லாம் தெரியும். முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம். அதில் வந்து கடைச்சங்கத்தை சார்ந்த புலவர்.
முதன் முதலில் பாயிரம் பற்றி கூறியவர். பாயிரம் அப்படின்னா நூலுக்கு வந்து ஒரு முன்னுரை மாதிரி, அந்த பாயிரம் அப்படின்ற அந்த சொல்லாடலை வந்து இவர் தான் வந்து பயன்படுத்தி அதை அறிமுகம் செஞ்சு வைக்கிறார். யார் அப்படின்னா நக்கீரர். கோவை நூல்களுக்கு வித்திட்டவர் நக்கீரர். நக்கீரனுடைய முழு பெயர் அப்படின்னு பார்க்குறப்போ மதுரை கணக்காயினார் மகனார் நக்கீரர். உரை சிறப்பால் பெயர் பெற்ற நூல் இறையனார் களவியல் உரை. தமிழில் தோன்றிய முதல் உரைநூல் இறையனார் களவியல் உரை. இறையனார் களவியல் உரைக்கு எழுத்து வடிவம் தந்தவர் முசிறியில் வாழ்ந்த நீலகண்டனார். பத்து தலைமுறைகள் வாய்மொழியாகவே வழங்கி வந்த நூல் இறையனார் களவியல். உரை கவிதை போலும் உரை நூல்களுள் காலத்தால் முற்பட்டதாகவும் விளங்கும் நூல் இறையனார் களவியல். வடமொழிகள் மிகுதியாக இடம்பெற்ற நூல் இறையனார் களவியல். எல்லாமே இறையனார் களவியல் இறையனார் களவியல்னே வருது. கொஞ்சம் நம்ம அந்த கேள்வியை கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கணும்னா பிரச்சனை இருக்காது, அதுதான் ரொம்ப முக்கியம். தமிழ் என்பதற்கு அகப்பொருள் என்று பொருள் உரைக்கக்கூடிய நூலும் இறையனார் களவியல் தாங்க. பாலைக்கு தெய்வமாக பகவதியையும் ஆதித்தனையும் பிறர் சுட்டுவர் என்று கூறியவர் இறையனார் களவியல் உரையாசிரியர். குறிப்பாக நக்கீரர் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாரு, பாலைக்கு தெய்வமாக பகவதியையும் ஆதித்தனையும் பிறர் சுட்டுவர் அப்படின்னு மையப்படுத்துகிறாரு. இறையனார் களவியலுக்கு எழுந்த உரையை சிறந்த உரைநடை இலக்கியம் என்று கூறியவர் தமிழறிஞர் கா வெள்ளைவாரணனார். சரிங்களா? தொல்காப்பிய உரையாசிரியர்கள் இவரும் ரொம்ப முக்கியமானவர். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான் என்ன பண்ணுறாரு, சிறந்த உரைநடை இலக்கியம் அப்படின்னு சொல்கிறாரு. ஐந்து வகையான பொருட்கோள்களை சொல்லக்கூடிய நூல் வந்து பார்த்திங்கன்னா இறையனார் களவியல். குறிப்பாக விற்பூட்டு, விதலை யாப்பு, பாசி நீக்கு, கொண்டு கூட்டு, ஒரு சிறை நிலை, இதெல்லாமே வந்து இறையனார் களவியலில் இடம்பெற்ற பொருட்கோள்கள். அதனால் ஐந்து வகையான பொருட்கோள்களை பற்றி இறையனார் களவியல் வந்து முன்வைக்குது. அடுத்து பாருங்கள், முக்கியமான குறிப்பு இது. மதுரை ஆவணி அவிட்டமே, உறையூர் பங்குனி உத்திரமே, கருவூர் உள்ளி விழாவே என்று பெருநகர விழாக்களை பற்றி கூறும் நூல் இறையனார் களவியல். அதனால் பாருங்கள், பெருநகர விழாக்களை பற்றியும் இந்த இறையனார் களவியல் வந்து பேசியிருக்கு. இறையனார் அகப்பொருள் என்ற இலக்கண நூலுக்கு மேற்கோளாக அமைந்த இலக்கிய நூல் பாண்டிக்கோவை. இந்த பாண்டிக்கோவை எழுதியவர் யார் அப்படின்ற ஆசிரியர் பெயர் வந்து தெரியல. ஆனால் இருந்தாலும் வந்து கோவை நூல்களில் முதல்ல வைத்து சொல்லப்படுவது இந்த பாண்டிக்கோவை தான். இறையனார் அகப்பொருளில் இடம்பெறும் பகுதிகள்னு பார்க்கும்போது ஐந்திணையினுடைய வரலாறு, அதாவது குறிப்பாக குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்னும் ஐந்திணையினுடைய வரலாறு, நூல் வரலாறு, முதல் கரு உரிபொருள் குறித்த விளக்கங்கள், எண் வகை திருமணம், தொல்காப்பியர் சுட்டக்கூடிய அந்த எண் வகை திருமணம் இறையனார் களவியலில் வந்து இருந்திருக்கு. நயப்பு, வன்புரை, பிரிவச்சம், அருமை அறிதல். இறையனார் களவியல் நூலும் உரையும் முதன் முதலாக பதிப்பித்து இரண்டு முறை வெளியிட்டவர் சி வை தாமோதரம் பிள்ளை. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூணில் இறையனார் களவியலுடைய நூலையும் உரையையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு முறை வந்து பதிப்பிச்சிருக்காரு, பதிப்பிச்சு வெளியிட்டிருக்காரு. நீண்ட ஆண்டுகளாக மழை பெய்யாமல் ஏற்படும் பஞ்சத்தை எச்சொல்லால் அழைப்பர்? வர்க்கடம்.
இன்றைய பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா இறையனார் களவியல் நூல் குறித்த தகவல்களை வந்து பார்த்தோம். இந்த தகவல்கள் அனைத்தும் வந்து உங்களுக்கு பயன் அளிக்கக்கூடிய வகையில் இருக்கும் என்று நம்புகின்றேன். அந்த வகையில் இந்த பதிவுகளை பார்த்த அனைவருக்கும் நன்றிகள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.